மக்களே, நேற்று லைவ்ல ஒரு தரமான கன்வர்சேஷன் மக்களே. ஸோ ஏன்டா நேற்று லைவ் இப்போ வந்து சொல்கிறேன்னு கேட்கலாம். ஸோ அந்த அளவுக்கு அந்த கன்வர்சேஷன் ஒரு வெயிட்டான ஒரு கன்வர்சேஷன் நான் நினைக்கிறேன். ஏன்னா முத்துக்குமரன் பேசுகிற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த டிவி சேனல் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிடுறாங்க எபிசோடில். எங்கே இவனுக்கு நடக்கிற தவறுகளையோ இல்லை இவன் நல்லா பேசுகிறதையோ வந்து எபிசோடில் தூக்கி போட்டால் இன்னும் இவனுக்கு ஓட்டுகள் அதிகமாயிருப்பான். ஆல்ரெடி இவனை நம்ம டவுன் பண்ண தானே ட்ரை பண்ணுறோம், நம்ம சேனல் ப்ராடக்ட்டை தானே மேலே ஏற்றணும். இவனை டவுன் பண்ண ட்ரை பண்ணும்போது இவனோட வீடியோஸ் தூக்கி நம்ம எபிசோடில் போட்டு காமிச்சோம்னா ஓட்டுகள் அதிகரிக்குமோன்ற பயத்தில் முத்துக்குமரனோட வீடியோஸ் வந்து பெருசாக அவனோட கிளிப்ஸை வந்து ஆட் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் இந்த கன்வர்சேஷன் ஒரு சுவாரஸ்யமான கன்வர்சேஷன். அதனால இந்த விஷயத்தை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். முத்துக்குமரனை இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல விஷ்ணு விஜய் இன்னைக்கு வந்தார் இல்லையா, உங்களுக்கு எபிசோடில் அந்த விஷயத்தை காட்டல. ராணுவ பேசுகிற ராணுவ அணுகுண்டுன்னு சொன்னதுக்கு முன்னாடி முத்துக்குமரனை பார்த்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருப்பாரு. அருண் பிரசாத் சொன்ன மாதிரி நீ வாயை வச்சே மேய்க்கலாம்னு நினைக்கிறியான்னு சொல்லிட்டு அதை டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் முன்னாடி போட்டிருப்பேன், நீங்கள் வேணா அதை போய் பாருங்க நேற்று போட்ட வீடியோவில். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் முத்துக்குமரனை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி கிளிப் இருந்தாலும் போட மாட்டாங்க, சிம்பத்தியில் ஓட்டு ஏறிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி முத்துக்குமரன் அவனா ஏதாவது பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் கூட அதையும் வந்து எபிசோடில் போட மாட்டாங்க அப்படின்னு ஒரு வருத்தம். அதனால தான் இந்த வீடியோ, சரிங்களா. இப்போ ஜாக்லினும் முத்துக்குமரனும் ஒரு கன்வர்சேஷன். இது எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அந்த கன்வர்சேஷனு வெளியில எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி பேசிட்டு இருக்காங்க. நாம அந்த பெட்டி யார் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லி வெளில எல்லாரும் சோஃபா ஏரியாவில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசி அங்கே ஒரு டிஸ்கஷன், நான் எடுப்பேன் நீ எடுப்பேன் இவ்வளோ அமௌண்ட் வந்தால் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சுட்டு அங்கேருந்து வீட்டுக்குள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் வந்து பேசிக்கிறாங்க. யார் யார் அப்படின்னா மெயினான ஆட்கள் அப்படின்னு சொல்லலாமே, ஜாக்லின், முத்துக்குமரன், தீபக்கு 3 பேருமே பேசிக்கிறாங்க. இதில் ஃபர்ஸ்ட் தீபக் எடுக்கிறதுக்கு காரணம் இதுவாக இருக்கலாம், இது இல்லை இந்த காரணம் இருக்கலாம், அந்த காரணம் இருக்கலாம், ஒரு கன்வர்சேஷன் போகுது. அப்புறம் இல்லை தீபக் நான் எடுத்தால் தான் எடுப்பேன், இல்லைனாலும் சொல்ல முடியாது, அந்த சுச்சுவேஷன் பொறுத்துன்னு சொல்லிட்டு அவர் வெளில போயிறாரு. இப்போது ஜாக்லின் ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, முத்து நான் என்ன பண்ணுறேன்னே எனக்கு தெரியல, ஆனால் நான் ஏதோ பண்ணுறேன், பட் என்னால் உன்னோட கேமை வந்து கலைக்க முடியுதா, உன் கேமை வந்து உன்னோட ஆட்டத்தை வந்து என்னால் கலைக்க முடியுதான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. டக்குன்னு அந்த இடத்துல சாப்பிட்டுட்டு இருப்பார் முத்து, சாப்பிட்டு முடிச்சிருப்பார், தர்பூசணி சாப்பிட்டுட்டு இருப்பார். அப்படியே அந்த ஆன் the spot எந்திரிச்சு, இதை நீ ஒரு 3 நாளாக ட்ரை பண்ணிடு, 3 நாளுக்கு முன்னாடியே இதை நீ ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக தான் போயிட்டுருக்க, என்னோட கேமை கலைக்கிறதுக்கு நீ கரெக்டாக தான் போயிட்டுருக்க, we meet on the stage அப்படின்னு வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார். இதை சொல்லிட்டு we meet on the stage அப்படின்னு வந்து சொல்லுவார். ஸோ இது வந்து முத்துக்குமரன் ஃபேன்ஸு, அந்த ஃபேன்ஸ் இந்த ஃபேன்ஸ்லாம் நான் சொல்ல வரல. ஸோ அது ஒரு சரியான டைலாக். ஏன்னா முத்துக்குமரனோட மைண்ட் செட்டில் எனக்கான சரியான எதிரி ஜாக்லின் தான் அப்படிங்கிறத அது அவர் வந்து வச்சிருக்காரு அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியுது இந்த ஒரு வார்த்தையிலேருந்து. ஏன்னா தனக்கு நேராக அங்கே ஸ்டேஜில் நிற்கக்கூடிய ஒரு பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய ஒரே ஆள் ஜாக்லின் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவர் நினைக்கிறாரு. இதை நம்ம வந்து முத்துக்குமரனுக்கு முட்டு கொடுக்குற மாதிரி நினச்சாலும் வந்து பேசுகிறோம்னாலும் பேசலாம். ஆனால் முத்துக்குமரன் சொன்ன கான்செப்ட் அதுதான். நீ என் கேமை கலைக்க ஆரம்பிச்சிட்ட, நான் அது எனக்கும் தெரியும், நான் என்னோட கேமை விளாட்றேன், வா ரெண்டு பேரும் ஸ்டேஜில் நிற்போம் சரியா. ஆனால் கப்பு எனக்கு தான், முத்துக்குமரன் கடைசியில் சொல்கிறார், ஆனால் கப்பு எனக்கு தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஜாக்லின் அதுக்கு 82 நாள் அப்படின்னு முத்துக்குமரன் சொன்ன உடனே அதை கூட செய்யலைன்னா எப்படி முத்து நீ என்னை காம்படிட்டர்னு சொல்கிறது ஒரு இதுவே இல்லை பார்த்தியா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. ஸோ இதை பார்த்து அரண்டு போகிற மாதிரி ஆச்சு. என்னடா எதை வச்சு இதை அரண்டு போகிற அளவுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நேற்று முந்தா நேற்றுலாம் நிறைய மேனிப்புலேட் ஆகிட்டே இருந்தார் முத்துக்குமரன். நிறைய பேர் வந்து கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜ் ஆச்சு. ஏன்னா மஞ்சரி சொல்கிறது, ஜெஃப்ரி சொல்கிறது, இவங்க ஜாக்லின் சொல்கிறது கேட்குறாங்க முத்துக்குமரன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து பேசியிருந்தாங்க. நேற்று நைட்டு வரைக்கும் என்ன கன்வர்சேஷன் போச்சு அப்படின்னா, இந்த மாதிரி, அதான் நேற்று நைட்டு மீன்ஸ் முந்தா நேற்று நைட்டு வரைக்கும் என்ன கன்வர்சேஷன் போச்சு அப்படின்னா, இந்த மாதிரி நீ உன்னோட இதை விட்டு கொடுத்து டிடிஎஃப் நீ வின் பண்ணிடு, உன்னோட ஓட்டுகள் வந்து எங்களுக்கு விழுவோம், ஸோ நாங்கள் அதை வச்சு இது பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல கூட முத்துக்குமரன் எந்த ஒரு கன்வர்சேஷனுமே பேசாமல் சைலண்டாக இருந்துட்டு இன்னைக்கு ஜாக்லின் சொல்லும்போது நீ 3 நாளாகவே அந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லும்போது எந்த அளவுக்கு அந்த கேம் வந்து அனலைஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறத வந்து என்னால் பார்க்க முடிஞ்சு. ஸோ இதில் எனக்கு ஒன்றே ஒரு டைலாக் தான் தோணுச்சு, கேமில் ஆடுறவன்லாம் கேமர் கிடையாது, கேம் ஆடுறவன் தான் கேமர் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ அதை ஒரு சில ஆட்கள் வந்து கரெக்டாக பண்ணுறாங்க. அதில் முத்துக்குமார் ரொம்பவே சூப்பராக பண்ணுறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். அதே மாதிரி விஜய் டிவி மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி விஷயங்களை தடுக்கிறதுக்காக காரணம் ஓட்டை குறைக்கணும் தானே, அதான உண்மை. ஏன்னா ஆல்ரெடி முத்துக்குமரனோட ஓட்டை குறைக்கணுங்கிறதுக்காக தான் மற்ற விஜய் டிவி ப்ராடக்டாக ஒரு 6 பேருக்கு கொண்டு வந்து இன்றைக்கி இறக்கி விட்டு, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வீட்டுக்குள்ளே இறக்கி விட்டு இவங்களெல்லாம் டவுன் பண்ணுற மாதிரி பேசிட்டு போகிற மாதிரி வச்சாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விஷயம், இந்த மாதிரி வீடியோஸ்லாம் முத்துக்குமரனோட கிளிப்பு, சிம்பத்தி ஓட்டு வர வேண்டிய கிளிப்பு, இது எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டு அதுவும் வர முடியாத அளவுக்கு இவனை டவுன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.